வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அமித்ஷா பேசிய வாட்ச் வார்த்தை அதுதான் இன்றைக்கி கர்நாடகாவில் மிகப்பெரிய பரபரப்பு. அதாவது என்னென்னா, ஒரு தப்பு நடந்து போச்சு. தப்பு நடந்து கேசட்லாம் வந்து ஏழு எட்டு நாளைக்கு அப்புறம் அமித்ஷா ரியாக்ட் பண்ணுறாரு. ரியாக்ட் பண்ணுறதற்கான அர்த்தம் என்ன? காங்கிரஸ் எப்படி அணுகுது? பிரியங்கா காந்தி நேற்று பேசின வார்த்தையில் ஆடி போயிருக்காங்க. ஏற்கனவே பதினாலு தொகுதி விடுங்க, வரக்கூடிய பதினாலு தொகுதியில் ஒன்றுமே வாங்க முடியாது, பிரச்சாரத்துக்கே போக முடியாது ம மதச்சார்பற்ற ஜனதாதளம் அப்படின்னால குமாரசாமிக்கும் குடும்பத்துக்கும் அவ்வளோ பெரிய சண்டை. குமாரசாமி மனைவி அவங்க தான் சேனல் நடத்துகிறாங்க. அதனால் சேனல்லையே வந்து பெரிய அளவுக்கு ரகலை பண்ணிட்டு போயிருக்காங்க. இது இன்றைக்கி தான் பெரிய நியூஸாக போயிட்டுருக்கு. என்ன பிரச்சனை, ஏன் அமித்ஷா ரியாக்ட் பண்ணுறாரு? அமித்ஷாவும் ஒரு லெவலுக்கு மேலே சத்தம் போட்டார். அடுத்து மேலே நம்ம ஆட்சி வந்ததுன்னா எல்லாத்தையும் உள்ளத்தில் போட்டுருவோங்கிற அளவுக்கு போயிடுச்சாங்களாம். ஒழுங்காக எனக்கு அந்த தொகுதிலாம் ஜெயிச்சு கொடுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, என்ன சிஏ செலவு பண்ணுவீங்களோ தெரியாது. அதனால் எடியூரப்பா குடும்பத்துக்கு அடுத்த ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து அவங்ககிட்ட இருந்து கறக்கதற்கான வேலைகளை அழகாக பாஜக பண்ணிடுச்சு. இன்றைக்கி எடியூரப்பா குடும்பம் ரொம்ப பிரச்சனையில் மாட்டியிருக்குது. ஏன்னா எடியூரப்பா தான் இதற்கு காரணம், எடியூரப்பா தான் கூட்டணி வைக்க சொன்னார் அப்படின்ட்டு பெரிய பிரச்சனை. இப்போ என்னென்னா எடியூரப்பாவுக்கும் குமாரசாமிக்குமான சண்டையாக போயிடுச்சு. இப்போ எடியூரப்பாவு குமாரசாமி ஏற்கனவே லோக்கலில் சண்டை இருந்தது, அதையெல்லாம் மீறி தான் கூட்டணியே வைக்கிறாங்க. இப்போ எடியூரப்பா வந்து செலவு பண்ணுவீங்களோ இவரை செலவு பண்ண சொல்லுவீங்களோ, காரியம் ஆகணுங்கிற அளவுக்கு அமித்ஷா பேசிட்டாரு. இன்றைக்கி அமித்ஷா பேசிய வார்த்தை தான், ஒரு பிரச்சனை நடந்து போச்சு. அதாவது வந்து அதிமுகவில் வந்து ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, ஒரு அமைச்சர் மேலே ஏதோ பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. உடனே கூட்டணி கட்சியாக யார் இருக்கிறது, பிஜேபி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. என்னங்க அதிமுகவில் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்னு கேட்டால் சட்டம் தன் கடமையை செய்யுங்க, அவர் ரொம்ப தப்பு அவர் பண்ணதெல்லாம். ஏன்னா வெளிவந்த தகவல்லாம் பார்த்தா தெரியுது, அவங்க கட்சியை வேறு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கட்சியை சஸ்பெண்ட் பண்ணலாமா, சஸ்பெண்ட் வேறு பண்ணியிருக்காங்க. ஃபேக் வீடியோன்னு சொல்ல முடியாது, இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது. இவருக்கெல்லாம் நான் பிரச்சாரம் பண்ணனேன், மக்களே உண்மையிலே மன்னிப்பு கேட்குறேன், அந்த ஒருத்தருக்காக கட்சியை தண்டிக்கக்கூடாது நம்ம, அந்த ஒருத்தர் பண்ணது தப்பு அப்படி இல்லை பேசணும். பெண்களுக்கு நாங்கள் என்றைக்குமே துணை இருப்போம், இதெல்லாம் பார்த்துக்கவே மாட்டோம், எங்களுக்கு கட்சியை விட எங்களுக்கு வந்து பெண்கள் தான் முக்கியம்னு சொல்கிறத விட்டுட்டு இது கௌரவ இதுக்கு காரணமே காங்கிரஸ் தான். இதுக்கு எப்படிங்க காங்கிரஸ் வரும் அப்படின்னா அவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க, ரைட்டு. ஏற்கனவே உங்கள் தலைவர் தேவராஜ் அவர் தானே லெட்டர் எழுதியிருக்காரு, ஐயா இந்த மாதிரி ஒரு மோசமான நாள் சீட் கொடுக்காதீங்க, உங்களோட கூட்டணிக்கு போக லெட்டர் எழுதினாரா இல்லையா? எடியூரப்பா பையனுக்கு தானே எழுதினாரு. இப்போ எடியூரப்பா பையன் வந்து உங்களுக்கு லெட்டர் அனுப்பாமல் விட்டுட்டாரா? உங்களுக்கு தெரியவே தெரியாமல் நடக்குதா? சரி, எல்லாத்தையும் விடுங்க. ஒரு எம்பி வெளிநாடு போகிறாரு, ஜெர்மனுக்கு போகிறாரு. ஜெர்மனுக்கு அனுப்புனது யார்? இந்த வீடியோ வெளியான அப்புறம் வீடியோ வெளியான அப்புறம் ஒரு எம்பி எப்படிங்க வெளிநாடு போனார்? நம்ம கேட்குற யாருடைய அனுமதியெல்லாம் உங்கள் அனுமதியெல்லாம் போயிருப்பாருன்னு சொன்னால் நாங்கள் நம்பணுமா? இப்போ என்னென்னா கேட்குறவன் கேனையனாக இருந்தால் என்ன வேணால் சொல்லுங்கிற மாதிரி இன்றைக்கி பிஜேபி, அதாவது நீங்கள் வேணால் பாருங்கள், அடிக்கு மேலே அடி. இந்த எடியூரப்பா விஷயத்தை ஃபேக் வீடியோலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்னென்னா அங்கே இருக்க பிஜேபி சொல்கிறோம், ஐயா சொல்லிடாதீங்க, இதை விடலாம் பெருசாக வா வா நிறைய வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட பெண்கள் லிஸ்ட்டில் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இப்போ நீங்கள் வந்து க இது பண்ண போகிறாங்க, இதை கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க. இப்போ என்ன பேச்சு? ஒரு பக்கம் எடியூரப்பா போக்சோ, இன்னொரு பக்கம் எடியூரப்பாவுடைய கூட்டணி வச்சு இந்த மாதிரி பிரச்சனை. பாருங்கள், இவன் தான் இவங்க தான் பெண்களை காப்பாற்ற போகிற லட்சணம்.
அப்படிதான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காங்கிரஸ் சும்மா விடுமா? உடனே காங்கிரஸ் மேலே பாயிறாரு. என்னன்னா இவர்களுக்கு போன தகவல் என்னன்னா, ஐயா முதல்ல ஒன்று ரெண்டா ஜெயிக்கிற மாதிரி இருந்தது, மொத்தமாக போச்சு, ரியாக்ட் பண்ணுங்க ரியாக்ட் பண்ணுங்க. அப்போ ஏன்னா நீங்கள் தேவையில்லாமல் பிரியங்கா தாலி கிள்ளி பேச பிரியங்கா அது ஸ்ட்ரைட்டாக சொல்லுது, இதுக்கு பதில் சொல்லுங்குது. இப்போ நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? சொல்ல முடியாம தான் தவிக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம கேட்குறோம், ஒரு கட்சியில் ஒருத்தர் வந்து தேவ எடியூரப்பா தேவகவுடாவுடைய பேரன், மிக மிக சக்தி வாய்ந்தவர் அந்த கட்சியில். அப்படி இருக்கக்கூடியவரை குமாரசாமி என்ன சொல்லியிருக்கணும்? ஏங்க அவர் வந்து இந்த மாதிரிலாம் வீடியோ வந்துருச்சு, நாங்கள் வந்து அவர் வந்து எம்பிஆர் நின்னதுக்கு உண்மையிலே வெக்கப்படுறோம், எங்களுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை, அவர் இப்பயே உடனே கட்சி விட்டு தூக்குறோம், அவர் வந்து நிரூபிச்சுட்டு வரட்டும் அப்படி இல்லை சொல்லியிருக்கணும். அதை அவர் என்ன சொல்கிறாரு? சாதாரணமாக வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எந்த விதத்தில் நியாயம்? இன்னைக்கு கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, பெரும்பாலான பிஜேபியில் இருக்கவங்க பணத்தை வெளியில் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த தகவல் தெரிஞ்சவொன்னே என்ன ஆச்சுன்னா, ஆமாம் பின்ன தலைமை கொடுத்த பணத்தை இப்போ வரக்கூடிய இடத்துல பத்து இடத்துல பணம் கொடுத்துருக்காங்களாம், பத்து பேருமே செலவு பண்ணுறதில்ல, செலவு பண்ணாமல் எப்படி ஜெயிக்க முடியும்? இன்னும் குறிப்பாக சொன்னால் அந்த பணத்தை அமுக்குவதற்கான ஏற்கனவே அமுக்கிட்டாங்களாம். இது ஒரு பெரிய லிஸ்ட்டாக ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மிக மிக முக்கியமான விஷயம் பிஜேபிக்கு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த விஷயத்தில் இப்படி அவங்க மாட்டுவாங்கன்னு நினைக்கல. இந்த வீடியோ இங்கே மட்டும் இல்லாமல் வட இந்தியாவில் வைரல் ஆகுது, பெண்களுடைய பாதுகாப்பை பாருங்க அப்படின்ட்டு. அமித்ஷாவுடைய ஆலோசனையின் பேரில் தான் நடக்குது. வசமாக மாக்கி மாட்டிக்கொண்டார்கள். இதற்கு இவங்க கொடுத்த விளக்கம் இதில் என்னென்னா, பிரைம் மினிஸ்டர் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லும் போது பிரைம் மினிஸ்டர் பேசினா இன்னும் ரொம்ப பிரச்சனையாக போயிடும், அதனால் அமித்ஷாவோட நிறுத்திக்குவோன்ட்டு. இப்போ என்ன உள்ள இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் காலையில் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட்லாம் பார்த்த முடியாதுன்னு நிற்கக்கூடிய தொகுதியெல்லாம் இன்றைக்கி உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். மாதர் சங்கம் கீதர் சங்கம் எல்லாம் ஒரு பக்கம் போயிடுச்சு. காங்கிரஸை குற்றம் சாட்டுறது இது இப்படி இப்படி ஒரு ஐடியா யார் கொடுத்தான்னு தெரியல. அதான் என்னென்னா, மாற்றவங்க வந்து ஒரு விஷயத்தில் மாட்டினா பத்து விஷயத்தில் மாட்டுவாங்களா, அந்த மாதிரியான நிலைமைக்கு ஆயிடுச்சு. இந்த வீடியோ இப்போ அங்கே போய் அங்கேயும் பிரச்சனை, ஸ்டேட்லேயும் பிரச்சனை, பதினாலு தொகுதியும் பிரச்சனை, ஏற்கனவே பதினாலும் போச்சு. ஏன்னா இப்போ குஜராத்தில் வந்து நடக்கக்கூடிய ஒரே பேச நடக்குது, அங்கே வேற மாதிரி பிரச்சனை, எதையுமே சமாளிக்க முடியாமல் திணறி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பேச்சை வச்சு எடுத்துக்கிட்டு இன்னைக்கு பி அங்கே காங்கிரஸை விட்டுருங்க, உள்ளுக்குள்ளேயே மதச்சார்பற்ற ஜனதா எம்எல்ஏ அவர் சொல்கிறார் இதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படியே இப்போ இந்த இந்த தேர்தல் என்ன பண்ணுறது, எப்படி நான் ஃபேஸ் பண்ண போகிறதுனே தெரியலங்கிறார். ஒரு மதச்சார்பற்ற ஜனதாதளத்துடைய எம்எல்ஏவை இப்படி சொல்கிறாருன்னா கட்சி அந்த லெவலில் இருக்குது. அப்போ இது என்ன சிக்கல்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சுன்னா கட்சி இரண்டாக உடையும். அது மேலே பிஜேபி வந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் இது அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு தெரிஞ்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, யாரும் வேலையே செய்கிறதில்ல, பெரிய பிரச்சனை. அதாவது கட்சியை உடைப்பது அப்படிங்கிறது பிஜேபிக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன சிக்கல்லாம் அங்கே டி கே சிவகுமார் இருந்துட்டு அவர் ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்காரு. லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய தகவல், அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ வெளிப்படையாக கா பிஜேபி எம்எல்ஏ நாங்கள் வந்து தகவல் சொன்னோம், பிஜேபி ஹைகமாண்ட் பேச கேட்கல, அமித்ஷா சொல்கிறது மிகப்பெரிய தவறு, இதனால் நாங்கள் வந்து இந்த கட்சிக்கு வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைகள்லாம் பண்ணிட்டாங்க. அது அறிவித்தால் அமித்ஷா என்ன பண்ண போறார்? உங்கள் கட்சியில் இருக்கவங்களே இப்போ எடியூரப்பா வச்சு சமரசம் பேசிகிட்டு இருக்காங்களாம். இது ஒரு லேட்டஸ்ட் தகவல். ஆனாலும் டி கே சிவகுமார் பேச வச்சிட்டாருன்னா பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மொத்தமாக முடிந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா மிக இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.